கிடு கிடு கிடுன்னு போனோம்னா உங்களுக்கும் புரியாது, சொல்கிறவருக்கும் புரியாது. ஆனால் இந்த இப்போ சொல்கிற விளக்கம் திருமுறையே தெரியாத சாமானியருக்கும் போய் சேர்ந்து விடும். இப்போ இந்த முற்றுவரை முடிச்சுவிட்டு இவரை கூடி கடையில் போய் சொல்லுவார். இப்போ நான் என்ன பானேன்னு சொல்லிவிடுவார். சுந்தரர்னா யாருன்னு அவர் சொல்லுவார். திருவாரூர்னா ஏன் அவருடைய மனதிலையும் போய் கேட்குறமோ கேட்கலையோ மைக் செட்டை காப்பாற்றுங்கிறதுக்காக உட்காந்துருக்கிறாரு. சவுண்டை வைக்கணும், சவுண்டை குறைக்கணும், எந்திரிச்சு போட்டால் கத்த ஆரம்பிச்சிடும். பிடிக்குதோ பிடிக்கலையோ உட்காந்து தான் ஆகணும். ஒரு பெரிய சொற்பொழிவாளர் பேசிக்கிட்டே இருந்தார், ஒருத்தவங்க கூட வரல. ஒரு ரெண்டு பேர் ஆடாமல் அசையாமல் உட்காந்துருந்தாங்க. இவர் கண்ணில் ஆனந்த கண்ணீர். அடடா, மற்றவங்களாம் மூட. இந்த ஊர்லேயே அறிவாளி இது ரெண்டு பையதான். நாலு மணி நேரம் அப்படியே ஆடாமல் அசையாமல் உட்காந்துருக்கான் பாரு அப்படின்னு தனக்கு போட்ட மாலையை கொண்டு போய் போட போனார். தம்பி, என் மேலே என் சொற்பொழிவு மேலே அவ்வளோ விஷயம் காதலா உனக்கு புரிஞ்சுத தம்பி? ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. இந்த மைக் செட்டை கழட்டிட்டு அடுத்த நிகழ்ச்சிக்கு போகணும், சீக்கிரம் முடி. நான் அடுத்த நிகழ்ச்சிக்கு வாடகை வாங்கிட்டேன், அதை கழட்டி நீ பேசிகிட்டே இருக்கிறியே, நான் ஒன்றும் அதெல்லாம் கேட்க கிடையாது, முதல்ல மைக்க குடிய முதல்ல அப்படின்னாரு. அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் ஏதோ இத்தனை பேர் எதுக்கு சொல்ல வரேன், அவங்களை போன்ற அவர்களும் போன ஜென்மத்தில் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கிறாங்க, இல்லைன்னா கேட்க முடியாது. இந்த பள்ளி, இந்த பள்ளியினுடைய இந்த சபை, இந்த பள்ளியினுடைய நிறுவனர், இதற்கெல்லாம் உதவி செய்தவர்கள் அத்தனை பேருக்கு ஏதோ ஒரு புண்ணிய, இந்த மண் இதுக்கு எல்லாமே ஒரு சிவ சம்பந்தம் உடையது. அதனால தான் இந்த இடத்துல இவ்வளோ சிவனடியார்கள் சேரக்கூடிய வாய்ப்பு, இந்த ஞான வேள்வியை செய்யக்கூடிய புண்ணிய இடமாக மாறியது. இதை பயன்படுத்தி கொள்ளணும், பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வாய்த்ததோர் நமக்கு இதோர் பிறவி, காலம் உண்டாகவே காதல் செய்து உய்மை. அப்புறம் காலம் போயிடுச்சுன்னா ஒன்றும் கிடைக்காது. இந்திரிய பறவை இரிந்து ஓட உள்ளிருந்து இப்போ போயிடுச்சுன்னா அடுத்த நிமிஷம் பிணம். பிணம் என்று பெயரிட்டு சூரையம் காற்றிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரில் மூழ்கி நிலைப்பொழிந்தார்களே. உடம்பு உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் இந்த மரியாதை, இந்த மாலை, இந்த கும்பிடு, இந்த பதவி, இந்த பட்டம், செல்வம், ஆடுவது எல்லாம். உயிர் போயிடுச்சுன்னா ஒன்று மறந்து விடுவாங்க. நமக்கு முன்னாடியும் இந்த உலகம் இருக்குது, பின்னாடியும் இருக்கும். நம்ம போனதுனால இந்த உலகம்லாம் இயங்காமல் இல்லை, அது பாட்டுக்கு அது வேலை நடக்கும். வேடிக்கை பார்த்துட்டு அது பாட்டுக்கு இருக்கும். நம்ம இருக்கிறனாலையும் எந்த பிரயோஜனமும் இல்லை, இல்லாதனால.